Welcome to Cosister's Trendy Life channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்வீட் கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்குது, ஆனால் ரொம்ப ஸ்வீட் என்னால் சாப்பிட முடியல, ஒரு மாதிரி திகட்டலாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? அப்போ டக்குன்னு இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துருங்க. செம சூப்பராக இருக்கும். ஸ்வீட்டாகவும் இருக்கும், மைல்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹெல்த்தியாக சாப்பிட்லாம், வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம், நிறையா நாள் வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் நான் ரெண்டு டம்ளர் கடல மாவு போட்டுக்க போகிறேன். நான் வந்து கப்பில் அளக்கலை, டம்ளரில் அளக்கிறேன். நீங்கள் வேணால் கப்பில் அளந்துக்கலாம். ரெண்டு டம்ளர் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஒரு கால் ஸ்பூன் போல் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கடல மாவும் பேக்கிங் சோடா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி வரணும். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்படி வந்துக்கட்டும். இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எந்த டம்ளர் நான் கடல மாவு எடுத்தேனோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் ஜீனி எடுத்துக்கிறேன், சுகர் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜீனி கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலே நாலு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக ஃபுட் கலர், நான் வந்து எல்லோ கலர் சேர்த்துருக்கேன், நீங்கள் ஆரஞ்சு, க்ரீன் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கம்பி பதம் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கம்பி பதம் வந்தோடனையும் ஆஃப் பண்ணி ஒரு ஓரமாக தூக்கி வச்சுருங்க. லைட்டாக அது ஆறட்டும். இப்போ இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு பூந்தி கரண்டியில் இந்த மாதிரி மெதுவாக அதை ஊற்றி தேய்ச்சி விட்டிங்கன்னா கீழே முத்து முத்தாக விழுகும். பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக விழுந்திருக்குல்ல. இதை நீங்கள் ரொம்ப தூக்கி ஊற்றுனீங்கன்னா சப்ப சப்பையாக விழுந்துடும். ரொம்ப பக்கத்துலேயே ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தூக்கி விட்டு ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி முத்து முத்தாக அழகாக விழுகும். இதை வந்து நீங்கள் ரொம்ப நேரமும் அடுப்பில் வச்சிடக்கூடாது. வச்சிங்கன்னா மொறு மொறுன்னு ஆயிரும். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த சலசலப்பு அடங்கணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்த நொர நொறையாக இருக்கிறது இப்போ இல்லாமல் இருக்குது பாருங்கள். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸில் இந்த மாதிரி ஆயிரும். ஒரு நிமிஷம் பக்கத்து அதுக்கும் கம்மியாக தான் ஆகும். இப்போ நீங்கள் அதை ஃபுல்லாக எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. இது மாதிரியே எல்லா மாவையும் ஊற்றி பொரித்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ நம்மளோட சுகர் சிரப்பும் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறி வந்திருக்கு. ரொம்ப ஆறி இருக்காது, லைட்டாக ஆறி இருக்கும். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நான் ரெண்டே ரெண்டு டம்ளர் தான் போட்டேன், அதுக்கே எவ்வளோ வந்திருக்குன்னு. நீங்கள் கொஞ்சம் பேர் இருந்தீங்கன்னா கொஞ்சமாக செஞ்சுக்கலாம், நிறையா இருந்தீங்கன்னா நிறையா செஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு வாரத்துக்கிட்ட இது கெட்டே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்தோடையும் அந்த சுகர் வந்து கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நிறைய ஊற்றிட வேண்டாம், அதுவே திகட்டும். முந்திரி பருப்பு இது மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் கிஸ்மிஸ் பழம் ரெண்டும் இது மாதிரி செவந்து வந்துட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றி கலந்து விட்டிங்கன்னா உங்களோட சூப்பர் டூப்பரான ஸ்வீட் பூந்தி ரெடி. நிமிஷத்தில் செஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.